வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம sani peyarchi 2025 பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இருக்க போது, என்னென்ன மாற்றங்கள்லாம் நீங்க அனுபவிக்க போறீங்க, உங்களை விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் என்னென்ன விதமான ஒரு மாற்றங்களை அனுபவிக்க போறாங்கன்றத ஒரு தெளிவா இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே விருச்சிக ராசி அன்பர்கள் முதல்ல நினைக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா, அவர்கள் நிறைய அந்த இந்த எங்களுடைய ராசிகள் எப்படி இருக்கும், எங்களுக்கு லைஃப்ல என்ன நடக்க போகுதுன்ற தேடல்கள் அதிகமா இருக்கும். ஏன்னா எப்போதுமே நெகட்டிவான பலன்களை அதிகமா சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் இந்த விருச்சிக ராசி. வாழ்க்கையில கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு மறுநாள் வாழ்க்கையே இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பயணத்தோட தான் உங்களுடைய வாழ்க்கையே பயணிச்சுட்டு இருப்பீங்க. அதனால எப்போதுமே காலையில எந்திரிச்ச உடனே உங்களுடைய ராசி பலன் என்ன பாக்குறது, நாளைக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பாக்குறது, அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு தேடல்கள் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த ஜோதிட ரீதியாக நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா யார்கிட்டயாவது போய் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு ஏன் நீங்க இதை செய்யல, என்னை ஏன் படிக்க வைக்கல, என்னை ஏன் இந்த தொழில சேர்த்து விடல அப்படின்ற மாதிரியாக தன்னை சார்ந்து இருப்பவர்களை எப்போதுமே ஒரு புண்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். இப்படி புண்படுத்துவாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவர்கள் கிட்ட ரொம்ப ஏமாந்துருவாங்க. அவன் நான் ரொம்ப நல்லவன், அவன் சொன்னதெல்லாம் நான் கேட்டேன், என்னுடைய நெருங்கிய நண்பர், என்னுடைய பால்ய சிநேகிதர், என்னுடைய நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு கடைசி அவன் ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு வலியை கொடுத்துரும். அந்த ஏமாற்றத்தையே நினைச்சு நினைச்சு தன்னை தானே அழித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த ஜோதிட ரீதியாக நம்பிக்கை இல்லாதவர்கள் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க. அந்த 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்ன்றது இந்த மாதிரியான தொந்தரவுகளை அதிகமாக கொடுக்கும். அதனால நீங்க எப்போதுமே என்ன பண்ணணும், ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும். எது வந்தாலும் எதுவும் நமக்கு நடக்காது, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியாக ரிலாக்ஸா இருக்கணும். மேடம் நாங்க அப்படிதான் இருக்கோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து எங்களுடைய தன்மானத்தையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரியாக சில கேள்விகள் இருக்கும். ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க விருச்சிக ராசி என்பர்கள், உங்களுக்கு வந்து தன்மானம் பாதிக்கப்படுது, அங்க அவமானப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்கன்னா அங்க உங்களுடைய கர்மா வேலை செய்யுது. நீங்க இந்த நேரத்துல இதை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அங்க நடக்குது அப்படின்ற ஒரு மன ரீதியான ஒரு வலிமையை ஏற்படுத்திக்கோங்க. ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமாவே உங்களுக்கு தெரியாது. ஒரு 2 வருடம் கழிச்சு அந்த விஷயத்த நீங்க பின்னோக்கி நகர்ந்து பார்க்கும்போது, இதுக்கெல்லாம் போய் நம்ம ரொம்ப கவலைப்பட்டிருக்கோமே, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அதனால எங்க அவமானப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு அந்த தன்மானம்ன்றது ரொம்ப பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருப்பீங்க. எனக்கு வந்து தன்மானம் தான் பெருசு, காசு பணம் பெருசு கிடையாது அப்படின்ற மாதிரியாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்கள், நீங்க இந்த காலகட்டத்துல ஏதாவது அவமானம் அசிங்கம் படுறீங்க அப்படின்னா அதை ரொம்ப பெரிய அளவு மனசுல போட்டு உருட்டிக்காம அந்த அவமானத்தை எல்லாத்தையுமே உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டயோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்துக்கிட்டயோ சொல்லிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் என்னை அவமானப்படுத்தினாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, இதெல்லாம் உனக்கு தான், எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கிட்ட அப்படியே ரூட் பண்ணி விட்டுட்டீங்க, த்ரூ பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே ரொம்ப லேசாயிடும். உங்களுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா ரொம்ப இன்பகரமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது இவ்வளவு நேரம் நான் எதுக்காக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொன்னேன் அப்படின்னா, உங்க லைஃப்ல இவ்வளவு நெகட்டிவ்ஸும் இருக்கு, அந்த நெகட்டிவை மாத்துறதுக்கு சில ஒரு சின்ன ஒரு ஜோதிட ரீதியான ஒரு அட்வைஸ் தான் நான் இப்போ கொடுத்தது. அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கும் சில பாசிட்டிவான விஷயங்களை செய்ய பழகுங்க. இப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவானின் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆகுறாரு. பூர்வ புண்ணிய சனியாக உங்களுக்கு உருவெடுக்கிறார். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் இப்ப பூர்வ புண்ணிய சனியாக உருவெடுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் பாத்தீங்கன்னா அப்படியே பேங்க்ல கிரெடிட் ஆன மாதிரி தான். ஏன்னா அந்த கர்மகாரகன் நீதிகாரகன் உங்களுடைய 5ஆம் இடத்துல வந்து ரெண்டரை வருஷம் ஸ்டே பண்ண போறார். அந்த 2.5 வருஷம் ஸ்டே பண்ணும்போது நீங்க செய்த தான தர்மங்கள், நீங்க செய்யக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே இந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஆக போகுது. இப்போ உங்களை சனி பகவான் ஒண்ணுமே செய்ய மாட்டார். அப்படியே ஒன்லி லிசன் தான், அடுத்து வாட்சிங் தான். நீங்க என்னென்ன செய்றீங்களோ அதை அப்படியே பொறுமையா, எந்த விதமான ஒரு சலசலப்பும் கிடையாது, அப்படியே பொறுமையா பார்த்துட்டு இருப்பார். இந்த 2.5 வருஷம் கழிச்சுதான் அதற்குண்டான ஒரு பலன் உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம இந்த 2.5 வருஷத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற போது நிறைய ஒரு எளிமையான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். ரொம்ப ஆடம்பரம் வேண்டாங்க. நீங்க எவ்வளவு பெரிய தொழிலதிபரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய அரசு துறையில ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்ல ஒரு பெரிய பெரிய மீடியால ஒரு சினி ஆர்டிஸ்டா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த 2.5 வருடங்கள் ரொம்ப எளிமையை கடைபிடிங்க. அந்த எளிமையோடைய ஒரு தொடக்கமாக சில தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க. செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான வளர்ச்சி நீங்களே டிசைட் பண்ணக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும், நம்மளுடைய கிரகங்கள் தான் நம்மளைய நிர்ணயம் செய்யுமா, நம்ம இப்படித்தான் இருக்கணும், நம்ம இப்படிதான் வளரணும் அப்படின்ற விஷயங்களை தீர்மானிக்குமா? ஏன் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தானே அந்த விஷயங்கள் எல்லாமே, ஏன் அந்த கிரகங்கள் வந்து தீர்மானிக்குது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய அந்த கர்மா, நம்ம செய்யக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுறது.
இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை கூடயே பயணிச்சுட்டே வரும். அது எதுக்காக அந்த புத்த மதத்துல இந்த இடத்துல நான் ஒரு ரிலீஜியஸ் பத்தி பேசுறேன்னு யாருமே தவறா நினைச்சுக்க வேண்டாம். ஒரு புத்த மதத்துல போனீங்கன்னா ஒரு சின்ன எறும்புக்கு கூட அவங்க தீங்கு விளைவிக்க மாட்டாங்க. அந்த மயிலிறகால அப்படியே வீசிக்கிட்டே போவாங்க. அதுங்க இங்க ஏதாவது ஒரு உயிர் இருந்தா கூட நம்ம அழிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை செய்வாங்க. அந்த மாதிரிதான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா சில விஷயங்கள் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படாதீங்க. நிறைய கொடுக்க போறாரு உங்களுக்கு சனி பகவான். அந்த குடுக்கிற விஷயத்த அப்படியே தற்காத்துக்கோங்க. நிறைய தான தர்மங்களுக்கு செலவு பண்ணுங்க. உங்களுக்கு இல்லீகலா பணம் வருதா, நிறைய கமிஷன் வியாபாரத்துல பணம் வருதா, உங்களுக்கு தேவையான பணத்தை வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே தான தர்மங்களுக்கு செலவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு என்னுடைய வாரிசு 7 வாரிசுக்கு சேர்த்து வைக்க போறேன், என்னுடைய இத்தனை தலைமுறைக்கு சேர்த்து வைக்க போறேன், இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டு சில விஷயங்களை நீங்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சந்ததியினர் இதனால கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க. இப்போ பாதிக்கப்பட மாட்டாங்க. கரெக்டா இந்த 2 வருடங்கள் கழித்து அந்த பாதிப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கும். அதனால ரொம்ப எளிமையான வாழ்க்கையை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இந்த 2.5 வருடங்கள் வாழ பழகிக்கோங்க. அடுத்து வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும். அந்த வேலையில ஒரு ரொம்ப பெரிய நாகரிகமான வாழ்க்கை, நாகரிகமான ஒரு அந்தஸ்து, அடுத்து பாத்தீங்கன்னா ஆடம்பர ஒரு வாழ்க்கை, அடுத்து வருமான உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவுல கிடைக்கும். அது எல்லாத்தையுமே ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றது ரொம்ப எளிமையா கடைபிடிங்க. எனக்காச்சும் இவ்வளவு பெரிய உயர் பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல போய் நீங்க உங்களுடைய அகங்காரத்தையும் ஆணவத்தையும் உங்களுடைய பதவி அதிகாரத்தையும் நீங்க காமிக்கும் போது அங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே, உங்களுடைய உழைப்புகள் எல்லாமே வீணாகுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, இருக்கதான் போறாரு. பட் அங்க வேலை செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்க தான் அங்க வேலை செய்ய போறீங்க. உங்களுடைய எளிமையும் உங்களுடைய ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையும் தான் அங்க உங்களுக்கு வேலை செய்வார். சனி பகவான் இந்த இடத்துல வேலையே செய்ய மாட்டார். அவர் எப்ப வேலை செய்வாரு? 2 வருடங்கள் கழிச்சுதான் கண்டிப்பா வேலை செய்வாரு. இப்ப அவருடைய பார்வை மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு உண்டான தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் இருக்கும். அந்த தொழில்ல வளர்ச்சிகள் இருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நிறைய உதவிகளை பண்ணுங்க. இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் உங்களால தொழிலாளர்களுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பளம் கூட கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்திருப்பீங்க. இப்போ சம்பளம் நல்லா கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நிலைமை வரப்போகுது. அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க. தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதிரியான ஒரு தர்மங்களை தானங்களை பண்ணணும். நம்ம தானம் தர்மம்னா நீங்க போய் ஒரு பிச்சைக்காரங்களுக்கு போய் நீங்க இது போடுறதோ, உணவு கொடுக்கறதோ, இல்ல இல்லாதவர்களுக்கு போய் உணவு கொடுக்கறதோ அதெல்லாம் கிடையாது. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு சில உதவிகளை செஞ்சீங்கன்னாலே கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்கும். அதனால அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்க தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க. கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துடைய வாழ்க்கை தரமும் ஆட்டோமேட்டிக்காக உயரும். எந்த விதமான ஒரு முயற்சியுமே எடுக்க வேண்டாம், எந்த விதமான ஒரு வழியுமே நீங்க அனுபவிக்க வேண்டாம். நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சுயநலம் இல்லாத பிறர் நலம் கருதி நீங்க இருந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு குடும்ப வளர்ச்சிகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல பிரிந்த தம்பதிகள் எல்லாருமே சேர்வதற்கு, மறுமணம் சம்பந்தமாக சில விஷயங்கள் நடப்பதற்கு, இது நாள் வரைக்கும் விவாகரத்துனால நிறைய மன உளைச்சல்ல இருந்த இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் இப்போ இந்த மறுமண வாழ்க்கையினால நிறைய ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அனுபவிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள். அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில ஒரு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு பிரயாணங்கள்லாம் வரும். இங்க இருந்து அங்க ஒரு 3 மாசம் போகணும், அடுத்து நீங்க இங்க வந்து வேலை செய்யணும், இப்படி அந்த மாறி மாறி கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல அங்க ஒரு நிறைய ஒரு வளர்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கும் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு. அதனால அந்த வேலையில ஒரு சிரமங்கள் இருந்தாலும் நிறைய வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க புதுசா சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். நீங்க ஒரு புது முயற்சியே பண்றீங்க, தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு முயற்சிகளே பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழில் முயற்சியினால நிறைய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து குழந்தைகள் வளர்ச்சியினால இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு நல்ல ஒரு அந்த குழந்தைகளினுடைய வாழ்க்கையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் அந்த குழந்தைகள்னாலதான் நீங்க அதிகமா அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி வாழ்க்கையில எப்படி இருக்குமோ, இந்த சமுதாயத்துல அவங்க எப்படி இருக்க போறாங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஒரு தூக்கமே இல்லாத நேரம்லாம் நிறைய இருந்திருக்கும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சி அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சியை நிறைய உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எதையும் பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சனி பகவான் ஒரு உழைப்பாக இருந்து, உறுதுணையாக இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.